மின்சார தைலம் செய்கிறது எப்படின்றத பார்க்கலாம். இது வந்து ஓம உப்பு, சாரி இது புதினா உப்பு, இது ஓம உப்பு, இது பச்சை கற்பூரம். இது மூணுத்தையும் ஒன்றா சேர்த்தா மின்சார தைலம் ரெடி ஆகிடும். புதினா உப்பை ஃபஸ்ட்டு உள்ளே போட்டுக்கலாம். அடுத்தது ஓம உப்பு பார்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் இப்படி தான் இருக்கும். இது எல்லாமே நாட்டு மருந்துகள்லேருந்து கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டாச்சு. இது வந்து ஒரு 4 மணி நேரம் அப்படியே விட்டுனாக்கா லிக்விட் ஆகிடும். அதுக்கப்புறம் இது வந்து யூஸ் பண்ணலாம். லிக்விட் ஆனதுக்கப்புறம் சொல்கிறேன் எப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுறதுன்றது. இது கண்ணில் பட்டுச்சுன்னா எரியும், அதனால் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஸ்மெல் வந்து இது நல்லா ஹெவியாக ஸ்மெல் வரும், நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து நல்லா லிக்விட் ஆயிடுச்சு. கொஞ்சம் வந்து டப்பாவில் ஊற்றி வச்சுருக்கேன், இதில் இருக்குது. இது வந்து ரெடி ஆகிறதுக்கு வந்து ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சு. நான் எல்லாத்துலேயும் 100 100 கிராம் எடுத்தேன். சம அளவு எடுத்து அதை வந்து போட்டு வைக்கிறதுக்கு வந்து லிக்விடாக மாறுறதுக்கு வந்து 5 நாள், மேக்ஸிமம் 5 நாள் ஆயிடுச்சு. கம்மியான அளவு எடுத்து பண்ணோம்னாக்கா சீக்கிரமாகவே ஆகிடும். பாட்டிலில் போட்டு வச்சோம்னாக்கா சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். இது வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணோம்னாக்கா, இப்போ தலைவலி அப்படின்னாக்கா லைட்டாக கொஞ்சமாக எடுத்து அப்படி லைட்டாக தடவிட்டு, இவ்வளோ தான் தடவணும். தடவிட்டு விட்டுட்டோம்னாலே தலைவலி சரியாயிடும். சுளுக்கு அப்புறம் வலி இருக்க இடத்துல வந்து நல்லா தடவி விட்டுட்டு ஒரு வாட்டி 2-3 வாட்டி நல்லா தடவி விட்டுட்டு அப்படியே விட்டுடணும். ரொம்ப அழுத்தி தேய்ச்சோனாக்கா தலைவலிக்கெலாம் ரொம்ப தடவணும் அப்படின்னாக்கா தோலே வந்து கருப்பாக மாறிடும். அதனால ரொம்ப தேய்க்கக்கூடாது. லைட்டாக தேய்ச்சிட்டு அப்படியே விட்டுடணும்னா உடனே சரியாயிடும். இது மூணுமே சம அளவு எடுத்து புதினா உப்பு, ஓம உப்பு, பச்சை கற்பூரம் இது மூணுத்தையும் சம அளவு போட்டு யூஸ் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நன்றி.